விடிஞ்சிச்சா? அலாரம் வைக்கிறது கழிச்சா அப்படி ஆடிட்டு இருக்கான் பாருங்களேன். அப்படி
டெய்லியும் காலைல உன்னை அலாரம் வச்சு எழுப்பி விட்டா என்னையும் அடிக்கிறியா? பரவாயில்ல, சண்டே சண்டே யூத் மீட்டிங் போனால் தானே தெரியும்.
இதோ பாருடா, கொரோனா தாக்குன குரங்கு மாதிரி வந்துட்டு நக்கல் பேச்சு வரையா? இரு, கீழே இருக்கிற ரெண்டு பேட்டரி உரி விட்றேன், இனி பேசவே பேசாது. காலாங்காத்தால எழுப்பி விட்டானுங்க. ஐயோ, போய் தூங்குவோம்.
என்ன பைபிள், என்ன ஆச்சு, ஏன் தும்புறீங்க?
என்னை பாருப்பா, நான் எவ்வளோ தூசியா அழுக்கா இருக்கேன். பிரவீன் முதல்லலாம் பைபிள் படிச்சு தான் வெளியே போவான். ஆனால் இப்போது எல்லாரும் மாதிரியும் வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் தூசி தட்டி பைபிளை சர்ச்சுக்கு எடுத்துகிட்டு போகிறான். அவன் ரொம்ப மாறிட்டான்ப்பா. அவன் எப்படி மாறி இருக்கான் பாரு.
ஆமாம் ஆமாம், மாறிட்டான்.
Praveen, you got a text message. <clears throat> Praveen, you got a text message.
மெசேஜா?
Praveen.
எங்க எங்க செல்லுங்க, சரி தூர்க்கா. ஆ காட்டுப்பா. ஆமாம் இரு, ஊரில் இருக்க எல்லாருக்கும் கூகுள் அசிஸ்டன்ட் லேடிஸ் வாய்ஸில் பேசுது, எனக்கு மட்டும் எப்போ ஜென்ஸ் வாய்ஸில் பேசுது?
உங்கள் மூஞ்சிக்கு அதே ஓவர் மிஸ்டர் பிரவீன்.
சரி சரி காட்டு கேட்போம்.
கால் வரல பிரவீன், டெக்ஸ்ட் தான் வந்திருக்கு.
டெக்ஸ்டா? நானும் எம்பி த்ரீ ஃபார்மேட்டாக நினச்சேன். சரி காட்டு காட்டு என்னன்னு பார்ப்போம். ஐயோ, நோட்டிஃபிகேஷன் நிறைய வந்திருக்கு. என்னது? Hi dear, meet after two year at party in twelve thirty.
கூசாமல் டைப் பண்ணுங்க மிஸ்டர் பிரவீன்.
என்ன கூகுளு, உன்னை டச் மொபைல்ன்றாங்க, இந்த அளவு கூட டச் பண்ணக்கூடாதா? ரொம்ப பழைய மொபைலாக இருக்கும் போல. முதல்ல மொபைலை மாற்றணும்.
காலையில இருந்து வாய் கூட கொப்பளிக்காம வாட்ஸ்அப் பார்க்குறான், ஃபேஸை கூட கழுவாமல் ஃபேஸ்புக் பார்க்குறான், இஷ்டமே இல்லைனா கூட இன்ஸ்டாகிராம் பண்ணுறான், கழுத டீ கூட குடிக்காம ட்விட்டர் பார்க்குறான். இவன் ஹிஸ்ட்ரியெல்லாம் என்கிட்ட தான் இருக்குது, ஆனால் என்ன டெலீட் பண்ணிடுறான்.
ஹிஸ்ட்ரி இருக்கா? அப்பா லிஸ்ட்டில் இருக்கணா?
நீ லிஸ்ட்டில் தாண்டி இருக்க.
இவ்வளோ பண்ணி லிஸ்ட்டில் இருக்கேன்றானே. கூகுள் கூகுள் ப்ளீஸ் கூகுள், என் பேரில் அந்த லிஸ்ட்லேருந்து எடுத்துருங்க கூகுள்.
Battery low,
என்னது?
battery low,
ஆ அது எப்படி நீ பேசணும்னு நினைக்கிறதெல்லாம் பேசிடுற, நான் பேச வந்த மாட்டேன். என்னது?
battery low.
ஆ battery low. இரு, உன் சார்ஜர் வேறு பிடுங்கி விட்றேன், இனி பேட்ரி எடுக்கவே எடுக்காது பா. ஆனால் மொபைல் யூஸ் பண்ணுற மாதிரி டிவி யூஸ் பண்ணாதான் நேரம் சிறப்பாக போகும். எங்கே அந்த டிவி ரிமோட்டு? ஆ எங்கே அது? பா கிளாக்கா? வீட்டில் கிளாக்கும் டிவி ரிமோட்டும் ஒரே மாதிரி இருக்குப்பா. ஆ இதோ இருக்கா, டிவி பார்ப்போம்.
Hallelujah.
இதோ எவி என்ன பாடுறாரு.
Hallelujah.
ஆ ஏ மாற்றுவோம் மாற்றுவோம், வேறு எதோ பார்ப்போம்.
Hallelujah. The Tories on the field, it's Virat Kohli, it's a what a six, it's a boundary, it's a boundary.
ஏ வயசில் போகிறாங்கப்பா, மாற்றுவோம் மாற்றுவோம்.
பரமண்டலத்திற்கும் எங்கள் பிதாவே, ராஜ்யம் பரிசுத்தப்படுவதாக.
திருப்பி திருப்பி ஒரே சேனல் தான் வந்துட்டு இருக்கோம் போல, வேற ஏதாவது கேட்போம்.
ராஜ்யம். செய்திகள் வாசிப்பது உங்கள் உலகநாதன்.
ஆ
பல்லாவரத்தில் பட்டாக்கத்தியுடன் சென்று
ஏ பாப்பா, காலாங்காத்தில் எழுந்துச்சு ஒரு நல்ல நியூஸ் கேட்கலான்னு பார்த்தா அங்கே வெட்டி இங்கே குத்துனு அப்பாப்பா முடியல. வேற ஏதாவது ட்ரை பண்ணி பார்ப்போம். ம்
காலை ஆறு மணி. இலே ஏமே
ஏ பாப்பா நிறுத்துப்பா. பிக் பாஸ்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க, சரி நல்லா இருக்கும்னு பார்க்கலான்னு பார்த்தா வீட்டில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை, இதில் ஈவினிங் வேறு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கானுங்க. வேற ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் ஒண்ணு ஒண்ணுல
ஏ பாப்பா நிறுத்துப்பா. நான் ஆதியாகமும் ஒன்று ஏவியாகமும்னு போயிட்டேன், இன்னும் இந்த பாஸ்ட் ஆதியாகமும் ஒன்று ஒன்றுலேயே இருக்கார். பா ஆஃப் பண்ணுறோம். டிவி பார்க்கலான்னு வந்தால் பொழுதே போக மாட்டேங்குது. வேற என்ன பண்ணலாம்? ஆ சொல்லுங்க பைபிள்.
பிரவீன், என்ன உனக்கு ஞாபகம் இருக்கா?
உங்களே தெரியாதா பைபிள்? கிறிஸ்டினா பிறந்திருக்கோம், பைபிள் தெரியலனா வெளியே அசிங்கம் பைபிள்.
ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக நீ இந்த டிவி ஃபோனு அது பின்னாடியே போயிட்டே பிரவீன்.
என்ன சொல்றீங்க பைபிள்?
இந்த டிவி ஃபோனு அதெல்லாம் தான் உனக்கு ரொம்ப முக்கியமாக போயிடுச்சா பிரவீன்?
என்ன பைபிள் இதெல்லாம் இல்லாமல் இப்போ யார் பைபிள் இருக்காங்க?
ஆமாம், அவனுக்கு எல்லாம் இப்போ நாங்கள் தான். அவன் சோகமாக இருக்கானா, அந்த சோகத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று போட்டு விடுவோம். அவன் ஃபீல் பண்ணுறானா, காமெடி சேனலே இருக்குது, ஸ்போர்ட்ஸ் லைவே காட்டுறோம், நியூஸு வெட்டு குத்து அடிச்சு விடுவோம்.
ஆ ஆ கரெக்டு
எங்களால் இது முடியும், உன்னால் முடியுமா?
கரெக்டு.
நிறுத்து நிறுத்து, நீலாம் பழைய ட்ரெண்டு, இப்போ நான் தான் புது ட்ரெண்டு. அவன் எங்கே இருக்கக்கூடிய ஃபோன் பேசுறதுக்கும் என்னதான் யூஸ் பண்ணுறான். ஏன் துணி எடுக்கிறதுலேருந்து சாப்பாடு ஆர்டர் பண்ண வரையும் என்னதான் யூஸ் பண்ணுறான். கழுத பாத்ரூம் போனால் கூட என்னதான் யூஸ் பண்ணுறான்.
ஐயோ, அது ஒன்றும் இல்லை, நியூஸ் பேப்பர் படிப்பேன் அவ்வளோதான்.
சரி, நான் ஒன்று கேட்குறேன், உன்னால் இதை வச்சு ஆண்டவர்கிட்ட பேச முடியுமா?
இல்லை பைபிள்,
நீ முதல்ல மாதிரி இல்லை பிரவீன், ரொம்ப மாறிட்ட,
இல்லை பைபிள், நான் மாறல பைபிள்.
ரொம்ப பாவம் பண்ணுற பிரவீன்.
இல்லை, நான் பாவம் பண்ணல, நான் விலகி போல, நான் மாறல, நான் மாறல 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 மாறல.
ஆண்டவர்கிட்ட விலகி போயிட்ட, நீ மாறிட்ட மாறிட்ட.
செல்லுங்க, எனக்கு மொபைல் வேணும். ஆ செல்
Battery low, battery low.
battery லோவா? சரி, டிவி இருக்கு, டிவி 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 பார்ப்போம்.
No connection, please check your antenna cable.
No கனெக்ஷனா? இப்போ என்ன பண்ணுறது தெரியலையே, எனக்கு ஏதாவது என்டர்டெயின்மெண்ட் வேணுமே, டிப்ரெஷனாக இருக்கே. ஐயோ ஐயோ டிப்ரெஷனாக இருக்கே, என்ன பண்ணுறது தெரியலையே. என்ன பண்ண பைபிள்,
பிரவீன், என்னாச்சு உனக்கு?
எனக்கு ஒரே டிப்ரெஷனாக இருக்குது பைபிள், என்ன பண்ணுறதுனே தெரியல.
முதல்ல என் கூட இருக்கும்போது நீ டிப்ரெஷனாக இருந்திருக்கியா?
இல்லை பைபிள்.
எப்போவுமே சந்தோஷமாக தானே இருந்த.
ஆமாம் பைபிள்,
நீ வெளியே எங்கே போகணுனாலும் என்ன வாங்கணுனாலும் என்கிட்ட கேட்டு தானே வாங்குவேன். எல்லாமே உனக்கு பெஸ்ட்டாக தானே கிடச்சிது பிரவீன்.
ஆமாம் பைபிள்,
ஆனால் இப்போ ரொம்ப விலகி போயிட்டே பிரவீன்.
ஆமாம் பைபிள். உன் கூட இருக்கும்போது எனக்கு டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் எதுவுமே எனக்கு தெரியாது, டென்ஷனே இல்லாமல் இருந்தேன். ஆனால் உங்களை விட்டு விலகி போக போக எனக்கு கஷ்டம், டிப்ரெஷன் இதெல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் ஒரு டெம்பரரியான லைஃப் தான், டெம்பரரியான சந்தோஷம் தான். இது கூட என் லைஃப் இல்லை, உங்கள் கூட தான் என் லைஃப் இருக்குது. நான் உங்க கூட வரலாமா பைபிள்?
வா பிரவீன்.
Thank you Bible.